வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் உக்கல் கிராமத்தின் அடையாளமாக விளங்கக்கூடிய விசாலாட்சி சமேத கங்கை கொண்ட சோழீஸ்வரருடைய திருத்தலத்தில் தான் இருக்கோம். வாங்க ஆலய தரிசனம் செய்யலாம். ரொம்பவும் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு திருக்கோயில் நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா சிவன் கோவில் கூழமந்தல் முதலாம் ராஜேந்திர சோழன் குருவான ஈசனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட திருத்தலம். பாருங்கள், என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல் தூணில் தேவ குருவாக விளங்கக்கூடிய பிரகஸ்பதிக்கு ஒரு சிற்பம் அடிச்சிருக்காங்க. என்ன ஒரு காரணமோ தெரியல, இது முழுமையடையலை. இந்த விமானத்தை பார்த்திங்கன்னா தஞ்சை பெரிய கோயில் விமானம் போலவே இருக்கும். கருவறை விமானம் வந்து தரிசனம் செஞ்சுங்க. வாங்க ஆலய தரிசனம் செய்யலாம். ரொம்பவும் பிரசித்தி பெற்ற ஒரு பழமை வாய்ந்த திருக்கோயில் நண்பர்களே. இது வந்து தெற்கு நோக்கி காட்சி தரக்கூடிய வாயில். இரண்டு புறமும் வந்து பாருங்கள், துவார பாலகர்கள் நமக்கு எப்படி காட்சி தராங்கன்னா பாருங்கள். முழுக்க முழுக்க இந்த திருக்கோயில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது கல்லால் கட்டப்பட்ட ஒரு திருக்கோயில் நண்பர்களே. ஒரு இயற்கை எழில் சார்ந்த ஒரு புண்ணிய திருத்தலம் போல் நமக்கு காட்சி தருகின்றது. இந்த திருத்தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய அம்பிகையே விசாலாட்சி அம்மன். அப்பர் வந்து உத்திர கங்கை கொண்ட சோழீஸ்வரர். நம்ம முதல்ல நந்தியம்பெருமானாண்ட உத்தரவு கேட்டு வாங்கிட்டு அப்புறம் ஆலய தரிசனம் செய்யலாம். என்ன காரணமோ தெரில, இந்த கோயில் வந்து முழுமையடையாத நின்றுட்டுருக்கு. பாருங்கள், தெரியுதுங்களா? அந்த தூண்லாம் வந்து அந்த காலத்திலேயே ராசேந்திர சோழனால் நிறுவப்பட்ட தூண் தான் இதெல்லாம் வந்து. இதுதான் கங்கை கொண்ட சோழீஸ்வரருடைய திருத்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நந்தியம்பெருமாள். ஸ்தல விருட்சம் வந்து பில்வ மரம். வாங்க ஆலயத்துக்குள்ளே போகலாம். இதுதான் கிழக்கு திருவாயில். முழுக்க முழுக்க வந்து ஒரு கருங்கல் கோவில் நண்பர்களே. பாருங்கள், இருபுறமும் துவாரபாலகர். கருவறையில் கங்கை கொண்ட சோழீஸ்வரருடைய திருமேனி, லிங்க திருமேனி தரிசனம் செஞ்சுங்க. இது வந்து வடப்புற வாயில். கருவறை தரிசனம் செஞ்சுட்டு வடக்கு புறமாக வெளியேற வேண்டிய சன்னதி. அம்பிகையை தரிசனம் செய்யலாம், விசாலாட்சி அம்மனை. வாங்க பாருங்கள், கருவறைக்கு வலப்புறமாக வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியருடைய திருச்சன்னதி இருக்குது. வலப்புறமாக வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் வீட்டிலிருந்து அருளாசி வழங்குறாரு. வாங்க அம்மன் சன்னதிக்கு போகலாம். ரொம்பவும் பழமை வாழ்ந்த ஒரு திருக்கோயில் நண்பர்களே. இந்த திருக்கோயில் வந்து பார்த்திங்கன்னா விசாலாட்சி அம்மனுக்கு இடப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பைரவர் சன்னதி. கரெக்டுங்களா? வாங்க விசாலாட்சி அம்மனை தரிசனம் செய்யலாம். உக்கல் கிராமம், கங்கை கொண்ட சோழீஸ்வரருடைய திருக்கோவில். விசாலாட்சி அம்மனை வீட்டில் இருந்தபடியே தரிசனம் செஞ்சுங்க. இப்போ ஆலயத்தை ஒரு முறை வலம் வந்துடலாம் வாங்க. நம்ம இப்போ வந்து வடப்புற வாசல் வழியாக தான் வெளியேற போகிறோம்.
கருவறை விமானத்திற்கு தென் திசையில் அருள் பாலிக்கக்கூடிய விநாயகர் பாருங்க. முழுக்க முழுக்க ஒரு கருங்கல் சிற்பம். ரொம்பவும் பிரம்மாண்டமாக இருக்குது நண்பர்களே இந்த கோயில் வந்து. இவர் வந்து பார்த்திங்கன்னா பைரவர். கருவறைக்கு தென் திசையில் தட்சிணாமூர்த்தி, தேவகுருவான பிரகஸ்பதி. அனைத்து பேரும் என்ன நினைக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, மனித குருவாக விளங்கக்கூடிய பிரகஸ்பதியை விட்டுட்டு தேவகுருவாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வந்து நம்ம குருன்னு சொல்லிட்டு வழிபடுறீங்க. அது முற்றிலும் ஒரு தவறான கருத்து. இந்த தட்சிணாமூர்த்திக்கு வந்து பார்த்திங்கன்னா யாரோ கையை வந்து உடைச்சிட்ருக்காங்க, சேதமாயிட்டிருக்கு இந்த சிலை. அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணு, மகாவிஷ்ணு. கருவறை விமானம் பின்புற தோற்ற நண்பர்களே தரிசனம் செஞ்சுங்க. ரொம்பவும் பிரமிப்பாக அழகாக இருக்குது. கருவறை விமானம் கூட மொத்தமே கருங்கல் தான் நண்பர்களே, பாருங்கள். இவரும் விஷ்ணு தான் நண்பர்களே, விஷ்ணு பகவான் தான். கருவறைக்கு பின்புற தோற்றம் வந்து பார்த்திங்கன்னா லிங்கோத்பவர் வந்து வராகம் உருவம் எடுத்து, அதாவது பிரம்மா விஷ்ணுவும் நீ பெரிய கடவுளா நான் பெரிய கடவுளான்னு சொல்லிட்டு போட்டி போடும்போது மகா பரமேஸ்வரர் என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அக்னி பிழம்பாக விண்ணுக்கும் மண்ணுக்கும் காட்சி தரும்போது உங்களில் யார் ஒருவர் நான் சொல்லுகிற போட்டியில் வந்து வெற்றி பெறுகிறார்களோ அவர்களே முதல் தெய்வம் பெரியவர்னு சொல்லிட்டு ஒரு போட்டி வைக்கிறாரு. அப்போ வந்து மகாவிஷ்ணு பன்றி உருவம் எடுத்து லிங்கோத்பவரனுடைய திருப்பாதத்தை தோண்ட முயற்சிக்கின்றார், முடியவில்லை. அப்படி முயற்சி அவருடைய திருப்பாதத்தை காண முடியாமல் எழுந்த திருத்தலம்தான் ஸ்ரீ முஷ்ணம் வராகப்பெருமாள் திருக்கோவில். பிரம்மா வந்து தாழம்பு சாட்சியாக கொண்டு ஒரு பொய் சாட்சி வைக்கிறாரு. அதனால் சிவபெருமானுக்கு வந்து நான் உன்னுடைய சிரசில் இருந்து தான் அந்த தாழம்பூவை எடுத்து வந்தேன்னு சொல்லிட்டு சொல்லும்பொழுது அந்த தாழம்பூவும் பிரம்மாவுக்கு அவர் உன்னுடைய சிரசில் இருந்து தான் எடுத்தாருன்னு சொல்லிட்டு பொய் சாட்சி சொல்லவோ அந்த தாழம்பூ அன்றிலிருந்து சிவபெருமான் சூடவில்லை. பிரம்மாவுக்கு இப்பூவிலகில் கோவில் அமையாது என்று சாபம் கொடுத்தார். இதுவே பூ உலகில் பிரம்மாவுக்கு தனி சன்னதி கொண்டு திருத்தலம் அமையவில்லை. தப்பை உணர்ந்து கொண்ட விஷ்ணுவோ அதாவது கிராமங்களில் நடுவே வந்து காக்கும் கடவுளாக நீ வாழக்கடவுதென்று வரமளித்தார். இதுதான் மகாவிஷ்ணுக்கு வந்து ஊருக்கு ஊர் மத்தியில் ஆலயம் இருக்கும். பிரம்மாவுக்கு ஆலயம் இருக்காது எந்த ஒரு கிராமத்துலேயும். அப்படி பாருங்கள், இந்த லிங்கோத்பவரனுடைய திருப்பாதத்தை காண பன்றி உருவம் எடுத்து மகாவிஷ்ணு செல்கின்ற காட்சி இது. பிரம்மா எந்த ஒரு திருக்கோயிலையும் தெற்கு முகம் நோக்கி பிரம்மா வந்து சிவன் ஸ்தலத்தில் காட்சி தருவார். இவரும் மகாவிஷ்ணு. கருவறைக்கு கோமுகிக்கு மேலே இருக்கக்கூடிய பிரம்மா தரிசனம் செஞ்சுங்க. உடைய சன்னதி பாருங்கள், தரிசனம் செஞ்சுங்க. சண்டிகேஸ்வரரை தரிசனம் செஞ்சுட்டு இந்த கல் சுவற்றில் மொத்தமே வந்து கல்வெட்டு எழுத்து பொறிக்கப்பட்டிருக்க நண்பர்களே, தெரிஞ்சுங்களா? இந்த தென்புறம் வந்து பார்த்திங்கன்னா, வடப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மொத்த சுவற்றிலுமே வந்து நிறைய கல்வெட்டு எழுத்து இருக்குது. தமிழ் எழுத்து பாருங்கள், மொத்தமே வந்து கல்வெட்டு தான் நண்பர்களே. இந்த செவுத்துல பூரா கீழே இருந்து பாருங்கள், தெரியுதுங்களா? அடுத்ததாக வந்து கருவறைக்கு வடதிசை நோக்கி காட்சி தரக்கூடிய அம்பிகை விஷ்ணு துர்கை தரிசனம் செஞ்சுக்கங்க. இது வந்து விசாலாட்சி அம்மனுக்கு கருவறையோட பின்புற தோற்றம், கட்டிட தோற்றம் பாருங்கள். இங்கிருந்து பாருங்கள் நந்தியம்பெருமான் அப்படியே ஒரு பாருங்கள் நண்பர்களே, கருவறை விமானம் வியூ பாயிண்ட் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஆலய விருட்சம் வந்து பார்த்திங்கன்னா வில்வ மரம். ஆலயத்திற்கு ஈசானிய திசையில் இருக்கக்கூடிய நவகிரக சன்னதி. வாங்க, ஆலய தரிசனம் முடிஞ்சிச்சு. எந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.